Thanjavur Punnainallur Mariamman கோவில் குருவப்ப நாயக்கர் தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு gangalamoorthi சுவாமி நூற்று எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நாடக விழா அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் சன்னதியின் எதிரே உள்ள நாடக மேடையில் இரவு பத்து மணிக்கு மேல் காலை ஆறு மணி வரை இரண்டு நாள் இரவு நாடக விழா தொடர்ந்தது. இன்று முதல் நாள் குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் மே மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை இரவு நாடக விழா ஸ்ரீ ரெங்கநாத உபாத்தியார் அருளிய ஸ்ரீ சிறுத்தொண்ட நாயனார் இசை நாட்டிய நாடகம் நடைபெற்றது. இந்நாடகத்தில் முருகன், விநாயகர், ஐயர், ராஜா, சிப்பாய், ஆண் பெண் வேடத்திலும் பாரம்பரிய இந்நாடக விழா ஆனது நடைபெற்று வருகின்றது. முதல் பகுதியாக தொடங்கி இரண்டாம் நாள் மதியம் அருள்மிகு கங்காளநாத சுவாமிக்கு அப்பர் மடத்தில் அழுது படையல் வைக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் மதிய நேரம் பக்தர்கள் சாப்பிட இருக்கும் அன்னத்தை குழந்தை பாக்கியம் வேண்டி அவர்களிடம் மடியேந்தி அன்னத்தை வாங்கி தாங்கள் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம் என்பதால் திரளானவர்கள் கலந்து கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டன. இவ்விழாவானது ஆண்டுதோறும் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் கிராமவாசிகள் செய்து வருகின்றனர்.